வாங்க பசங்களா, இன்னைக்கு புது வீடியோ பார்ப்போமா? எல்லாரும் ரெடியா?
உண்மையான நண்பர்கள். ஒரு நாள் ஒரு எறும்பு தண்ணில மூழ்கிட்டு இருந்துச்சு. அந்த மூழ்கிட்டு இருந்த எறும்பு ரொம்ப சத்தமா கத்துச்சு. என்னை யாராச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ், நான் இங்க மூழ்கிட்டு இருக்கேன், யாராச்சும் என்னை காப்பாத்துங்கன்னு கத்திட்டே இருந்துச்சு. மரத்து மேல உட்காந்துட்டு இருந்த புறாக்கு அந்த சத்தம் கேட்டுச்சு. உடனே அந்த புறா, ஐயோ இது என்னோட நண்பன் எறும்போட சத்தமாச்சே, அவன் இந்த ஆத்துல மூழ்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறான், அவனுக்காக நான் ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைச்சது. உடனே அந்த புறா மரத்துல இருந்து ஒரு இலைய பிச்சு அந்த நதியில வீசுச்சு. அந்த இலை நதியில விழுந்ததும் அந்த எறும்பு அந்த இலை மேல ஏறி உட்கார்ந்து நதிக்கரைக்கு வந்து சேர்ந்துச்சு. அந்த எறும்பு ரொம்ப பாதுகாப்பான முறையில வெளியே வந்துச்சு. வெளியே வந்த எறும்பு உடனே அந்த மரத்துக்கிட்ட வந்துச்சு. நண்பனே, உனக்கு ரொம்ப நன்றி, இன்னைக்கு நீ எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்க, இதை நான் உயிருள்ள வர மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வேட்டைக்காரர் காட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தாரு. அவரு அந்த மரத்து மேல இருந்த புறாவை பார்த்தாரு. புறாவை பார்த்த வேட்டைக்காரர் தன்னோட குறிய புறா மேல வச்சாரு. உடனே எறும்பு அந்த வேட்டைக்காரரை பார்த்துச்சு. ஐயோயோ, இந்த வேட்டைக்காரர் புறாக்கு குறி வச்சிருக்காரே, இது நம்ம நண்பன் கவனிக்கவே இல்லை, நம்ம ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைச்சுது. அந்த வேட்டைக்காரர் ரொம்ப விடலான்னு நினைக்கும் போது எறும்பு வேகமா போய் அவரோட கால் விரலை கடிச்சிருச்சு. எறும்பு கடிச்சதும் அந்த வேட்டைக்காரர் ரொம்ப சத்தமா கத்துனாரு. எறும்பு கடிச்சு அவரை வேட்டையாடுறதுல இருந்து திசை திருப்பிருச்சு. வேட்டைக்காரரோட சத்தத்தை கேட்ட புறா வேகமா அந்த இடத்துல இருந்த உடனே பறந்து போயிடுச்சு. அங்க இருந்து பறந்த புறா எறும்பு கிட்ட போய், நண்பனே, என் உயிரை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிச்சான். அதை கேட்ட எறும்பு என்ன சொல்லிச்சு தெரியுமா? உனக்கு ஞாபகம் இருக்கா, இதே மாதிரி நான் ஆபத்துல இருக்கும்போது நீயும் என்ன ஒரு நாள் காப்பாத்துன, இதுதான் நம்மளோட உண்மையான நட்பு அப்படின்னு சொல்லுச்சு. ஆபத்துல உதவுறவங்க தான் உண்மையான நண்பன்.
நன்றி. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.